ஓகே ஓகே
நீ போய் தெரியுற மாதிரி நில்லு.
ஆ, எப்படி வாங்கம்மா. ஆ, ஓகே.
நார்மலா கேர்ள்ஸ் வந்து வீட்ல எழுந்த உடனே சமைக்கிறது, துவைக்கிறது அந்த மாதிரியே தான் இருக்காங்க. இந்த மாதிரி வந்தது ரொம்ப மோட்டிவேட்டா இருக்கு எங்களுக்கு. பசங்க வர பசங்களுக்கும் இது நல்லா இருக்கும். அடுத்த ஜென்ரேஷனும் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணா இன்னும் பசங்களுக்கு ப்ரோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி இந்த- நாங்க கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், நார்மல் இந்த மாதிரி ஈவெண்ட்டா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே சரி, மேரத்தான்லாம். ஏன்னா கேர்ள்ஸ் விடவே மாட்டேன்றாங்க. ஒன்லி பாய்ஸ் பசங்க. நானே வீட்ல இருக்கேன் அப்படின்னா, நானே என் தம்பி அண்ணன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க வீட்ல. நீ போப்பா, எங்க வேணா போ அப்படின்றாங்க. நாங்க கேர்ள்ஸா இருக்கிறதுனால எந்த கேமா இருந்தாலும் பிரச்சனை இல்ல. ஃபர்ஸ்ட் பொண்ணுங்களை வெளியில அமுச்சு விடுங்க. ஆஹ் சின்ன சின்ன நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் வெளியில அனுப்புனாதான் தெரியும். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தா நம்ம வீடு, அம்மா, அப்பா, நம்ம மூணு பேர் மட்டும்தான் இருக்க முடியும். வெளியில போய் நாலு விஷயம் கத்துக்கிட்டாதான் அது நல்லது கெட்டதுன்னு தெரியும். அதை ஃபர்ஸ்ட் எல்லாரும் எல்லா அம்மா அப்பாவும் கொஞ்சம் பசங்ககிட்ட பேசுங்க. ஒவ்வொரு பசங்ககிட்ட என்னென்ன ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு படிக்க பிடிக்குதா, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல போக பிடிக்குதா அப்படின்ட்டு நீங்க ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் பேசு, பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பேசுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய இருக்கு. சொல்ல போனா பேரண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இதுவே. நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து பசங்களை மோட்டிவேட் பண்ணணும். உனக்கு இது வராது, நீ படிக்க மாட்ட, உனக்கு இதெல்லாம் வராது, நீ வீட்ல இரு. அடுத்தது இன்னொன்னு வந்து நான் எங்க ஊர், நாங்க வந்து கிராமம் சேலம். நாங்க சேலத்துல இருந்து சென்னை வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆஹ் இங்க வந்த பிறகு நானே நிறைய பாத்திருக்கேன். ஏன்னா இங்க வந்து சின்ன சின்ன குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அந்த அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது. ஏன்னா வெளியில கிராமத்துல இருந்து நாங்க இங்க வந்து படிக்கிறோம். ஆனா இங்க இருக்க சில பகுதிகள் வந்து சின்ன சின்ன ஏஜ்லயே கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. ஏன்னு தெரியல அது. ஆஹ் இப்போ ஏன்னா அதெல்லாம் வந்து நீங்க தான் சொல்லணும். ஸ்கூல் டைம்ல ஸ்கூல் நிப்பாட்டிடுறீங்க. அதெல்லாம் வந்து நிறைய விஷயம் ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து பசங்க கிட்ட சொல்லுங்க, படிக்க நீங்க தான் அனுப்பணும். ஏன்னா இப்ப வர ஜென்ரேஷன் ஃபுல்லா படிப்பை நோக்கி போயிட்டு இருக்கு. படிப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. கேர்ள்ஸ் வெளியில கொண்டு வாங்க, நீங்க தான் கொண்டு வரணும். ஆஹ் நிறைய கேர்ள்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ்ல அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாம் அனுப்பிச்சாதான் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும்.
Okay madam.